கன்னிராசி அஸ்தம் நட்சத்திரம் இது சந்திரனோட நட்சத்திரம் தசா காலங்கள் பத்து வருடம் என்னோடய கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன் உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க ஐந்து வயது வரைக்கும் சந்திரதசை நடப்பில் வந்தால் பிறகு ஏழு வருடங்கள் செவ்வா தசை ஐந்து ப்ளஸ் ஏழு பனிரெண்டு பனிரெண்டு வயசுக்கு பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகுதசை பன்னெண்டு ப்ளஸ் ஒரு பதினெட்டு முப்பது முப்பது வயசு வரைக்கும் ராகுதசை நடப்பில் வரும் பதினாறு வயசுலேருந்து இருபது இருபத்தி ஓரு வயசு வரைக்கும் படிக்கிற காலகட்டத்தில் இந்த ராகுதசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும் ஏன்னா அஸ்தம் நட்சத்திரம்னாக்கா இந்த வயது காலகட்டத்தில் ராகுதசை கன்ஃபார்மாக நடக்கும் இப்போ ராகுதசை நடக்குது ஏழாம் இடத்துல சனிமகான் வக்ரம் இது ராசிக்கு ஆறாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் பூர்வ புனிஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் சொந்த நட்சத்திரம் அப்படின்னாக்கா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல வக்ரமாகிறார் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் அதாவது குருடைய நட்சத்திரம் அந்த நட்சத்திரம் நாலாம் அதிபதியா வராரு அந்த குரு பகவான் அந்த நட்சத்திரத்துல வக்ரமாகிறது நல்லதா நல்லது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் ஏன்னா படிக்கிற காலகட்டத்தில் பெருசாக உங்களுக்கு கெடுபலன்கள் கிடையாது சுய ஜாதகத்துல பகவான் பாதிக்கப்பட்டிருந்தால் அதாவது ராகு கேது தோஷம் அது இல்லைனாக்கா பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் அந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தால் ஒரு சில பேருக்கு வந்து மன அழுத்தத்தை கொடுத்துட்டே இருக்கும் அந்த மன அழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் இருக்கும் அந்த மன அழுத்தமெல்லாம் இந்த சனி வக்கர காலங்களில் இருக்கும் ஏன்னா ஆறாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் பூர்வ புனிஸ்தானாதிபதின்னு சொல்லக்கூடியவர் உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் ஏன்னா உடல்நிலையும் கொஞ்சம் சீராக பார்த்துக்கிறது நல்லது யாருக்காவது மருத்துவ செலவுகள்லாம் கொடுக்கும் வீட்டில் வயசானவங்களுக்கு மருத்துவ செலவு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே முப்பது வயசு வரைக்கும் இப்போ ராகுத சில இருக்கிறீங்க வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்பெல்லாம் கொடுக்கும் நீங்கள் வந்து இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வருவீங்க நிறைய தோல்வி பார்த்துருக்கலாம் ஆனால் சனி வக்கர காலத்தில் நீங்கள் எப்படி பார்த்தாலும் வந்து வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணாலோ இல்லை புதிய வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணாலோ இது நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும் ஏன்னா நாலாம் அதிபதி நட்சத்திரம் இருக்குது புரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்தில் ஏழாம் இடத்துல வக்ரமாகிறார் கிட்டத்தட்ட ரெண்டு நட்சத்திரத்திலே வக்கரமாகும் போதும் இப்போ வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு வேலை போயிட்டுருக்கு ஆனால் ஆனா வந்து சரியான ஒரு இதுவும் கிடையாது எனக்கு அந்த சரியான வேலைக்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடையாது அப்படின்னாக்கா அது இப்ப கிடைக்கும் ஓரளவு வேலை ரீதியாக மாற்றங்களை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம் திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் இப்ப திருமணத்துக்கு ரொம்ப பேர் முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க ஆறாம் இடத்துல சனி பகவான் வந்த பிறகும் உங்களுக்கு திருமணம் கூடி வந்திருக்காது ஏழாம் இடத்துல கலத்திர பாவத்துல சனி வர்றது நல்லதா சனி வந்து நேரடி பார்வை ராசிக்கு இருக்கு இது பிரச்சனை கொடுக்குமா திருமண ரீதியாக இப்போ வந்து வரன் பார்த்துட்டு இருக்கா வரண் கிடைக்கல அப்படின்னு நினைச்சிங்கக்கா வக்ர காலங்களில் கிடைக்கும் ஒரு சில பேருக்கு வந்து தசை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் எண்பது பர்சன்டேஜும் உங்களுக்கு தசை தான் இது வந்து தசை எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல பகவான் அமர்ந்த இடம் அந்த வீட்டாதிபதி மறையாமல் இருந்தால் அந்தந்த வயசுக்கு என்னென்ன கிடைக்குமோ அது கிடைச்சிரும் வேலை வாய்ப்பு திருமணம் குழந்தை பாக்கியம் அதுக்கு அடுத்து வந்து சேமிப்பு வேலையில நல்ல ஒரு மாற்றம் இது எல்லாமே உடனே உடனே கிடைச்சிரும் உங்களுக்கு ஆனால் இந்த ராகு பகவான் சரியில்லை வீடு கொடுத்த கரகம் சரியில்லைன்னா மட்டும் அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்துட்டே வரும் இப்போ இது மாதிரி சனி பகவான் வகிற காலங்களில் ஓரளவுக்கு மாற்றத்தை பார்க்கலாம் ஏழாம் மடம் கலத்திரம் அது ஏன்னா இது வரைக்கும் திருமணம் கூடியவரெல்லாம் திருமணம் கூடி வரும் திருமணம் நடந்து இப்போ பிரச்சனைகள் இருக்குது கணவன் மனைக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னாக்கா அது மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது எப்படி மாறும் திருமணம் ரீதியாக நிறைய முன்னேற்றங்கள் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் கணவன் மனைக்குள்ள ஒற்றுமை அது மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும் குருவோட நட்சத்திரத்தில் வரும்போது எப்படி பார்த்தாலும் குழந்தைகள் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி அதாவது செலவுகள் சுப செலவுகள் அது மாதிரி வந்துடும் இந்த குருவோட நட்சத்திரத்தில் கூடிய காலத்தில் நல்ல ஒரு ஏற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்கர காலங்கள் இப்போ இருபத்தி ஒம்பது முப்பது வயசில் இருக்கிறீங்க வேலையில் வந்து ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்கனாக்கா ப்ரொமோஷன் கிடைக்கும் முப்பது வயசுக்கு மேலே நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை இப்போ குரு தசை நடக்குது குரு நாலாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் ஏழாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் கலத்திர அதிபதி இப்போ இந்த குரு வீட்டில் வீட்டுல சனி பகவான் வக்ரமாகிறது வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு இப்போ வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னாக்கா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும் நீங்கள் போய் கேட்கலாம் நீங்கள் வேலை பரவாயில்ல அப்படின்ட்டு இன்கிரிமெண்ட் இது மாதிரி சம்பள உயர்வெல்லாம் இந்த காலகட்டங்களில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது இடமாற்றங்கள் வரும் இது வரைக்கும் இடமாற்றம் கேட்டு கிடைக்கலாம் இப்போ இடமாற்றங்கள் இந்த நேரங்களில் உண்டு ரொம்ப லேட்டாகி ஆகி திருமணமாகாத நபர்களுக்கு திருமணமாகும் இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இந்த சனி வக்கர காலம் மொத்தமே பார்த்தீங்கன்னாக்கா திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் திருமண வாழ்க்கை திருமணம் சார்ந்து இருக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே இருக்கும் உணவு பழக்க வழக்கத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா ஏழாம் இடம் கலத்திரப்பாகவும் இந்த இடத்துல அவருடைய சொந்த நட்சத்திரம் அப்படின்னாக்கா இது ஆறாம் அதிபதி அவர் சனி பகவான் உங்கள் ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம்தான் அந்த இடத்துல வக்கரமாகும் போது ஒன்னு உடல்நிலை தொந்தரவுகள் உங்களுக்கு கொடுக்கும் இல்லைன்னா வயசானவங்க வீட்டுல யாராவது இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் கொடுக்கற வாய்ப்பு இருக்கு தொழில் செய்யக்கூடிய நபர்கள் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து கடன் சுமையெல்லாம் இருக்கலாம் அந்த கடன் சுமையெல்லாம் தீரும் வராத பணம் இப்ப வந்துடும் இப்ப கேட்டீங்கன்னாக்கா வரும் ரொம்ப நாளா மணி லாக் ஆயிருக்கு இல்லையா ஒரு சில பேருக்கு வந்து சுய ஜாதகத்துல செவ்வாய் இருக்கிற இடத்துக்கு சனி பகவானுடைய பார்வை அதாவது சனி ஆகிற காலத்துல சனி பகவான் எங்க பாக்குறாரோ அந்த இடத்துல செவ்வாய் இருந்துச்சுன்னா இல்ல இதுக்கு முன்னாடி அது மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி செவ்வாய் பார்வை அதாவது சனி பார்வை செவ்வாய்க்கு இருந்துச்சுனாக்கா இப்ப மணி எல்லாம் லாக் ஆயிருக்கும் லக்ன யோகராக இருந்தால் இந்த செவ்வாய் பகவான் சனி பார்வை படும்போது யோகத்தை கொடுத்துரும் அவயோகராக இருந்துச்சுனாக்கா பிரச்சனை கொடுத்துரும் அது எப்படி பிரச்சனை கொடுக்கும் மணி விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும் அதாவது கொடுத்த பணம் வராம இருக்கிறது இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டங்கள கொடுத்துருக்கும் இப்போ லக்ன யோகராக இந்த செவ்வாய் பகவான் இருந்தார்னாக்கா லக்ன யோகர் அதாவது வேறு லக்னம் வந்து அந்த லக்னத்துக்கு யோகராக இருந்தால் இந்த ராசிக்கு நன்மை செய்யாது இந்த செவ்வாய் பகவான் அப்போ வீடு கட்டுறது இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறது அது மூலியமாக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும் ஒன்று கொடுத்து ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்கும் அது எல்லாமே இப்போ பரவாயில்ல அந்த ப்ராப்பர்ட்டி ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆகும் வீடு கட்டி நிற்கிறது அதெல்லாம் நிவர்த்தியாகும் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது அதாவது நீங்கள் லோன் போட்டு வாங்கலாம் இல்லை கடன் வாங்கி வாங்கலாம் இது மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க இல்லையா இப்ப அந்த முயற்சிகளுக்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டு நாற்பத்தி ஆறு வயசுல இருந்து அறுபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சனிதசை சனிதசை நடக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் ஏன்னா கன்னிராசில சனி தசையில நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க ஏன்னா ஐந்து குடைவன் தசை ஐந்து குடைவன் தசை பூர்வ புனி ஸ்தானாதிபதி தசை அவரே ஆறாம் அதிபதியாக வர்றதுனால இப்ப ஏழாம் இடத்துல இருக்கிறார் இல்லைன்னு சொல்லல உங்கள் சுய ஜாதகத்தில் தசா புத்தி சரியில்லை அதாவது சனி பகவான் அமர்ந்த இடம் வாங்கின நட்சத்திரம் சரியில்லை அந்த நட்சத்திராதிபதி சரியில்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு ஆறாம் அதிபதிக்கு உண்டான பலன்களை தான் அதிகமாக கொடுத்துருக்கும் ஏன்னா கடனம் கொடுத்துருக்கும் நோய் கொடுத்துருக்கும் இல்லை ஒரு சில பேருக்கு வந்து வழக்கு வரைக்கும் கூட போகலாம் செவ்வாயோட சம்மந்தப்பட்டிருந்தால் இல்லை அவயோக கிரகத்தோடு சம்மந்தப்பட்டிருந்தால் ராகு கேதுக்களோட சேர்ந்து இருந்தால் இப்போ வந்து வழக்கு அதுமாரி நோய் கடன் எவியாக இருக்கும் அதுமாரி கடன் அது மாதிரியான கடன் பிரச்சனைகளை நீங்கள் மாட்டிருக்கலாம் இப்போ அந்த கடன் பிரச்சனை எல்லாம் தீரத்துக்கான வாய்ப்பு இருக்குது ஓரளவுக்கு இந்த நாலரை மாதத்துக்கு வந்து உங்களுக்கு ரிலீஃப் அப்படின்னு சொல்லலாம் கடன் பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த கடன் பிரச்சனை தீரும் நோய் நொடி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த நோய் நொடி பிரச்சனைகள் தீரும் இப்போ கனவு தொலைகள் அந்த தூக்க வரல அது எல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது இல்லையா உடல்நிலை ரீதியாக இது எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு பிரிஞ்சு இருக்கக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க வேற ஒரு வேற ஒரு நபரோட தொடர்புல இருந்து நிறைய கஷ்டப்படுறவங்க ஒரு சில பேர் அதாவது எல்லாருக்குமே இல்லை தசா புத்தி ரீதியா பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஓரளவுக்கு மாற்றங்களை இந்த காலகட்டங்கள நீங்க எதிர்பார்க்கலாம் ப்ராப்பர்ட்டி ரீதியா ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த சனி பகான் தசையில நல்ல ஒரு ஏற்றங்கள் இந்த டைம்ல அது மாறும் நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் வேலையில ஏதாவது உங்களுக்கு இப்போ ப்ரொமோஷன் கிடைக்கல ரொம்ப தடையா இருக்கு சனி பகவான் தசையில கன்ஃபார்மா தடா நிறைய இருக்கும் ப்ரொமோஷன் அதாவது உங்களை விட உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க வந்து அவ்வளவு வேகமா முன்னேறி இருப்பாங்க அதாவது வேலையே தெரியாதவங்க எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க அவங்களாம் ஆனால் ஆனா நீங்க வந்து எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் எல்லா திறமையும் வச்சிருந்தோம் நீங்க முன்னுக்கு வராம நிறைய கஷ்டப்படுவீங்க இல்லையா இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல ஏழாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல வக்ரமானால சரி வக்ர நிவர்த்தி காலத்திலயும் இந்த சனி பகவான் அந்த அளவுக்கு பெருசா கெடுபலன்களை கொடுக்காது இந்த சனி பகவான் தசையில ரொம்ப இப்ப வயசான காலத்துல அறுபது வயசுக்கு மேல இருக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா உடல்நிலை தொந்தரவு கன்ஃபார்மாக கொடுக்கும் உடல்நிலை தொந்தரவுகள் நோய் நொடி பிரச்சனைகள் மருத்துவ செலவுகள்லாம் எல்லாம் வரதுக்குற வாய்ப்பு இருக்கு நீங்க உணவு பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சிறப்பான காலகட்டம் எடுத்துக்கலாம் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்கணும் இப்போ வந்து தொழில் மாற்றணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த சனி தசையில ஓரளவுக்கு அதாவது பெருசாக நீங்க முதலீடு பண்ணாம ஒரு வேலையை மாத்துறது ஒரு வேலை சேர்த்து செய்யறது ஒரு தொழில் சேர்த்து செய்யறது இது மாதிரி இது மாதிரியான அமைப்புகளை நீங்க முடிவு எடுப்பீங்க வேற யார் பேச்சு கேட்டு முடிவு எடுக்காம உங்களுடைய சுய சிந்தனையோட நீங்க முடிவு இந்த நேரம் நல்லா இருக்கும் உங்களுக்கு பெருசாக கடன் மட்டும் வேண்டாம் இன்னொருத்தரை நம்பி கடன் கொடுக்கறது வாங்குறது இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கெடுபலான்களாக அமையும் உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம் ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சு நீங்கள் லோன் வாங்குறது ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சு நீங்கள் வீடு கட்டுறது இது மாதிரி வாகனங்கள் வாங்குறது இது எல்லாமே உங்களுக்கு நல்லதாக அமையும் இன்னொருத்தருக்காக நீங்கள் முன்னின்னாலோ இல்லை கேரண்டி கழுது போட்டாலோ உங்களுக்கு பிரச்சனைகளாக முடியும் இது எல்லாமே தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது அறுபத்தி அஞ்சு வயசுக்கு மேல எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உதந்தச பதினேழு வருடங்கள் இந்த ராசிக்கு புதந்தசு தான் இல்லைன்னு சொல்லல நல்லாவே இருக்கும் பத்தாம் அதிபதி தசை ராசி குடைவன் தசை இது லக்னாதிபதி இதே லக்கணமாக இருந்தா இந்த லக்னத்துக்கு நல்லா இருக்கணும் தான் என்னோட இது அதாவது நல்லா இருக்கும் ஒரு சில பேருக்கு அப்படின்னு நீங்க கஷ்டப்படுறீங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு புதந்தசிலே ரொம்ப கஷ்டமா இருக்கு புதன் தசை இருந்து எனக்கு சரியில்லை எந்த நிலவரமும் சரியில்லை தொழில் வேலை வாய்ப்பு எதுவுமே குடும்ப சூழ்நிலை எதுவுமே சரியில்லைன்னு நினச்சிங்கனாக்கா உங்களுக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருக்கும் உங்கள் ராசிக்கு அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவானோட போயிட்டு வக்ரமாகாமல் இருந்தால் அதாவது அசங்கமாகாமல் இருந்தால் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறையாமல் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா நல்லாவே இருக்கும் ராகு கேதுவோடும் சேரக்கூடாது இந்த புத பகவான் அதுமாரி சேர்ந்து தசை பண்ணிச்சுனாக்கா நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கஷ்டங்கள் அதிகமாக கொடுத்துட்டே இருக்கும் மறையாமல் இருந்தால் சிறப்பு மறைஞ்சிச்சுனாக்கா நீங்க சொல்லவே தேவையில பதினேழு வருடங்களும் உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும் அதுலேயும் ஆறாம் இடத்துல சனி இப்ப ஏழாம் இடத்துல சனி அடுத்து வந்து எட்டாம் இடத்துல சனி இந்த ஏழரை வருட காலமும் ஆறாம் இடத்துல சனி பகவான் என்னைக்கு எடுத்து வச்சாரோ அன்னைக்குல இருந்தே உங்களுக்கு ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருக்கும் அதுலேருந்து இருந்து நோய் நொடி பிரச்சனை கடன் ஏதாவது எதுவா இருந்தாலும் சரி உங்களுக்கு நிறைய சொல்லிட்டே இருக்கலாம் புதன்தசையில இது மாதிரி உங்களுக்கு தசாபுத்தி பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர காலங்கள் அப்படிங்கிறது மாற்று பலனை கொடுக்கும் இப்ப வந்து கடன் பிரச்சனை இருக்கா அந்த கடன் பிரச்சனை தீரும் இது எல்லாமே இந்த நாலரை மாசத்துல நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக கிளியர் பண்ணிக்கலாம் குடும்ப சூழல் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு யாராவது தொழில் பண்ணணும் தொழில் ஆரம்பிக்கணும் வேலை ஆரம்பிக்கணும்னாக்கா அவங்க ஆரம்பிக்கலாம் அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக தேவைப்படும் பண உதவி தேவைப்படும் ஏதாவது பணம் கொடுத்து வர மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இந்த காலகட்டங்களில் உண்டு மன அழுத்தத்துலேருந்து வெளியே வருவீங்க மனசார்ந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க இந்த வயதான காலகட்டத்தில் இந்த தசை வர்றதுனால பெருசாக உங்களுக்கு கெடுபலன்கள் அந்த அளவுக்கு கிடையாது எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே எண்பத்தி ஒம்பத்தி தொண்ணூறு வயசு வரைக்கும் கேது தசை கேது தசை சொல்லவே தேவையில்ல இந்த ராசிக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடம் அப்படின்னாக்கா இந்த ராசிக்கு வந்து குருவோடைய வீடு செவ்வாயோட வீடு சூரிய சந்திரங்களோட வீடு அந்த இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனா அந்த கேது பகவான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும் ஏழு வருடம் தசத்தா சின்ன தசத்தா இல்லைன்னு சொல்லலை பின்னாடி வயசான காலத்தில் வர்றதுனால நிறைய நோய் நொடி பிரச்சனைகள் தான் மருத்துவ செலவுகள் அது மாதிரி எடுத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இப்போ மருத்துவம் எடுத்துகிட்டு வரீங்களா கம்மியாகும் உடல்நிலை தொந்தரவுகள் இருந்துச்சா அது கொஞ்சம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் உணவு பழக்க வழக்கத்தில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க கண்டக சனி அப்படின்னு சொல்லுவாங்க ஏழாம் இடத்துல இருக்கும்போது உடல்நிலை சம்மந்தமாக நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும் உங்களுக்கு தசா புத்தி சரி உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கனாக்கா அந்த பிரச்சனைகள் இருக்காது கன்னிராசியில் இருக்கக்கூடிய அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்கர காலம் அப்படிங்கிறது இந்த நாலரை மாத காலம் நல்ல ஒரு மாற்றங்களையும் பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும் நன்றி